ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. உங்கள் பிஎஃப் தொகை எங்கெல்லாம் முதலீடு செய்யப்படுகிறது தெரியுமா? மத்திய அரசு வெளியிட்ட புள்ளி விவரம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தின் படி வருங்கால வைப்பு நிதி ஆணையம் தன் வசமுள்ள பிஎஃப் தொகையை கடன் பத்திரங்களிலும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் மூலம் பங்குச் சந்தையிலும் முதலீடு செய்கிறது. மத்திய அரசு வழங்கியுள்ள முதலீட்டு வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த முதலீட்டை அது மேற்கொள்கிறது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாத நிலவரப்படி வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் வசம் இருபத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் உள்ளது. இவற்றில் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பது லட்சம் கோடி ரூபாய் கடன் பத்திரங்களுக்கும் ரெண்டு புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் வழியாக பங்குச்சந்தை முதலீட்டுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இபிஎஃப்ஓவின் வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் மூலம் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதினெட்டாம் நிதியாண்டில் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாயும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பத்தொம்போதில் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கோடி ரூபாயும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஒரு கோடி ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுபது கோடி ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயும், மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்பத்தி ஒரு கோடி ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு கோடி ரூபாயும், மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதாவது அக்டோபர் வரையில் முப்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி ஏழு கோடி ரூபாயை பங்குச் சந்தையில் முதலீடு செய்துள்ளது. மேலும் நேரடியாக எந்த குறிப்பிட்ட நிறுவனங்களின் பங்குகளில் வருங்கால வைப்பு நிதி முதலீடு செய்யப்படுவதில்லை என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தின்படி வருங்கால வைப்பு நிதி ஆணையம் தன் வசமுள்ள பிஎஃப் தொகையை கடன் பத்திரங்களிலும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் மூலம் பங்குச் சந்தையிலும் முதலீடு செய்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.